கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருட துவக்கத்திலே தேவன் தாமே ஆவியானுடைய ஏவுதலின்படி சில வேத பகுதிகளை உங்கள் முன்பாக தியானத்திற்காக வைக்க அடியேனை முன் வருகிறேன். அருமையானவர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான இந்த வரைபடங்கள் இப்பொழுது நீங்கள் சற்று பாருங்கள். இங்கே நீங்கள் இரண்டு வரை வரைபடங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த வரைபடங்களிலே சூரியனை அணிந்த ஸ்திரீ என சொல்லக்கூடியதான வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரத்தில் துவக்கத்தில் உள்ளதான அந்த பகுதியை தான் இங்கே வரைபடமாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இவள் ஒரு சூரியனை அணிந்திருக்கிறாள். சந்திரனுடைய பாதபடியில் இருக்கிறது. அவளுடைய தலையிலே ஒரு கிரீடம் இருக்கிறது. பனிரெண்டு நட்சத்திரங்கள் பொருந்தியதாக அது இருக்கிறது. அவள் வானத்திலே நிற்கிறாள். அவளுக்கு முன்பாக ஒரு பெரிய அடையாளம் என்று சொல்லக்கூடியதான அந்த வலு சர்ப்பம் அதற்கு முன்பாக நிற்கிறது. அதற்கு ஏழு தலைகள் பத்து கொம்புகள் என்று நீங்கள் பார்க்கலாம். அருமையானவர்களே, அதே போலவே இந்த பகுதியிலே வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாவது அதிகாரத்திலே உள்ளதான பகுதியை கூட வரைபடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் என்ன என்கிறதான ஒரு கேள்வி உங்களுக்கு உண்டாகலாம். அருமையானவர்களே, இது கடைசி காலமாய் இருக்கிறபடியினாலே ஆவிக்குரியவர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பிக்கும்படியாக அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதான ஒரு விசேஷமாக இது இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே இன்றைக்கு ஆவிக்குரியவர்களை கண்டுபிடிக்கிறது கடுமையான கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் வெள்ளாடு தோலை பொருத்திய ஓநாய்கள் இன்றைக்கு பூமியிலே பெருகிவிட்டபடியினாலே யார் ஆவிக்குரியவர்கள் யார் ஆவிக்குரியவர்கள் அல்லாதவர்கள் என்பதை அடையாளம் தெரியாத அளவிலே இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. இதை தீர்க்கும் அந்த தீர்க்கும் விஷயமாகவே கர்த்தராகிய தேவன் என்ன செய்கிறார்? யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆவிக்குரிய மனிதனின் அடையாளம், ஆவிக்குரிய சபையின் அடையாளம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே இந்த தரிசனம் இந்த யோவானுக்கு கொடுக்கப்பட்டதாக நான் அறிகிறேன். அருமையானவர்களே, அப்ப ஆவிக்குரியதான ஜனங்களை பற்றியதான ஒரு தெளிவு நமக்கு உண்டாகும். நீங்கள் ஆவிக்குரியவர்களா இல்லையா, இல்லாவிட்டால் இந்த சபை ஆவிக்குரியதா இல்லையா என்பதை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். காரணம், நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நல்ல கனி கொடுக்கிற மரங்களோ இன்னும் அதிகமாய் கொடுக்கும் கனி கொடுக்கும்படியாக அவைகளை சரி செய்கிறார். அருமையானவர்களே, நாம் இன்றைக்கு நல்ல கனி கொடுக்கிற மரங்களை தான் நாம் சிந்திக்க போகிறோம். அருமையானவர்களே, இந்த காலம் என்று சொல்வது கிருபையின் காலம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆம், நியாயப்பிரமாண காலத்தின் அடுத்த கட்டமாக இடைக்காலம் முடிந்து இப்பொழுது கிருபையின் காலம் இந்த பூமியிலே நடைபெற்று வருகிறது. இந்த கிருபையின் காலத்திலே சபை எப்படி இருக்கும், ஆவிக்குரியதான திருச்சபை, சரீரமாகிய தேவ சபை எப்படி இருக்கும் என்பதை காண்பிப்பதற்காகவே இந்த அடையாளம் கொடுக்கப்பட்டது. அருமையானவர்களே, இந்த காலத்திற்கு முன்பாக ஒரு காலம் இருந்தது என்று சொல்லுகிறேனே, அதன் பெயர் தான் நியாயப்பிரமாண காலம். இன்றைக்கு சபைகளிலே நியாயப்பிரமாண காலமும் சேர்ந்து நடைபெறுவது போல ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இந்த கிருபையின் காலம் முடிந்த பின்பாக அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி எனக்கூடியதான ஆட்சி சபையை அடுத்து பூமி எங்கும் வரப்போகிறது. அப்பொழுது சபையின் நிலவரம் என்னவாய் இருக்கும், அந்த சபையின் ஆட்சியாளர் எப்படி இருப்பார்கள் என்பதையெல்லாம் காண்பிப்பதற்காகத்தான் இந்த படமும் கூட விளக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அப்போ இந்த நாட்களிலே ஆவிக்குரிய ஜனங்களை நாம் காண்பது எப்படி, நியாயப்பிரமாண காலத்தின் சபை மக்கள் எப்படி இருந்தார்கள்? இந்த வேத புத்தகத்திலே நீங்கள் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் கலாத்தியர் நாலாவது அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாவது வசனம் முதல் முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கே ஒரு சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். ஆம், அந்த இரண்டு குமாரர்கள் ஒருவன் மாம்சத்தின்படி பிறந்தவன், இன்னொன்று வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தின்படி பிறந்தவனை நியாயப்பிரமாண காலத்திற்கும், ஆவியின்படி இல்லாவிட்டால் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவனை அந்த ஈசாக்கை ஆம் இன்றைக்கு கிருபை காலத்து பரிசுத்தவான்களுக்கும் ஒப்பிட்டு அந்த வேத புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நியாயப்பிரமாண காலத்திற்கு ஒரு துவக்கம் இருந்தது. அது சீனா மலையிலே துவங்கி ஆம் அடிமைத்தனத்திற்குள்ளாக அந்த எருசலேமும் சரி, அங்கே உள்ள ஜனங்களும் சரி அடிமைத்தனத்திற்குள்ளாக போய்விட்டார்கள். ஆனால் நாம் எதிர்பார்க்கிறதான இந்த எருசலேம் என்று சொல்லக்கூடியது மேலான எருசலேம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது சுவாதீனம் உள்ளது. அதை சாராளுக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தையின் பெயர் ஈசாக்கு என்று தெரியும். அவனே வாக்குத்தத்த சந்ததியாக இருக்கிறார். இந்த ஆவியின்படி பிறந்தவனை இந்த மாம்சத்தின்படி பிறந்தவன் துன்பப்படுத்தினது போல இன்றைக்கு நியாயப்பிரமாண வசனத்தை, நியாயப்பிரமாண கொள்கைகளை தங்கள் கையில் வைத்திருக்கிறவர்கள் ஆவிக்குரிய ஜனங்களை வளர விடாதபடி தடுக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆவிக்குரிய ஜனங்களுக்கு போராட்டம் என்பது எங்கிருந்து வருகிறது என்றால் வெளியில் இருந்தல்ல. ஆம், நியாயப்பிரமாண கால சபையின் சபையை விசுவாசிக்கிற அந்த பிரமாணத்தை அதை கைக்கொள்ள விரும்புகிறவர்களிடத்திலிருந்து உருவாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கே யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது இனி நடக்க போகிற சம்பவங்களை இனி நான் இனி உனக்கு நான் காண்பிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறார்? யோவானுக்கு காண்பிக்கிறார். அப்ப என்ன நான் காண்பிக்கிறார்? அது அதுதான் இந்த வேத புத்தகத்திலே நாம் சொல்லப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷத்திலே காண்பிக்கப்பட்டவைகள். அப்படி என்றால் இதற்கு முன்பு சம்பவித்தவைகளை கர்த்தர் காண்பிக்கவில்லை.
யோவான் மரணம் அடைவதற்கு முன்பாகவே இனி சபையிலே நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன என்பதை கர்த்தர் காண்பிக்கும்படியாகவே இந்த காரியங்கள் எல்லாம் கூட முன்னிறுத்துகிறார். அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட நாம் சபையை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சபை எதை அணிந்திருக்க வேண்டும், அந்த சபை எதன் மேலே நிற்க வேண்டும், அந்த சபையிலே சபைக்கு கிரீடம் இருக்கிறதா, அந்த சபையின் தலையின் கிரீடத்தின் மேலே பனிரெண்டு நட்சத்திரங்கள் இருக்கின்றனவா, அவள் எங்கே இருக்கிறாள் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் ஒரு ஆவிக்குரிய சபை எங்கே இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய முடியுங்க, நாம நிச்சயமாகவே இந்த வேத புத்தகத்திலிருந்து நாம் காண முடியும். அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட ஆவிக்குரிய சபையை காண்பி காண விரும்புகிறவர்கள் இந்த வேத பாடத்தை நீங்கள் தொடர்ந்து ஆராய வேண்டும் என்று கேட்கிறேன். ஆண்டவருக்கு சித்தமானால் தொடர்ந்து இந்த வேத பாடங்களை உங்களுக்கு வெளி ஒளிபரப்ப விரும்புகிறோம். அதனால இந்த வேத புத்தகத்திலே உள்ளதான பிரமாணத்தின்படி, நியாய பிரமாணத்தின்படி வாழ்கிற ஜனங்களில் மாற்றம் உருவாக வேண்டும் வேண்டும் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதல் தேசத்திலே உருவாக வேண்டும் என்றுமே இந்த காரியத்தை உங்கள் முன்பாக வைக்கிறேன். அருமையானவர்களே, அதனால இந்த நாட்களில் ஆவிக்குரிய சபை பற்றியதான ஒரு தெளிவை நாம் உண்டாக காண்பிக்க காண நாம் விரும்புகிறேன். அருமையானவர்களே, இந்த இந்த மிருகத்தின் மேலே இருக்கிறதான பெண், அந்த ஸ்திரீயானவள் இந்த ஆவிக்குரிய ஜனங்களுக்கு எதிரானவள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முற்காலங்களில் நியாயப்பிரமாண காலத்து சபை ஆவிக்குரியதான சபையை துன்படுத்தினது போல பிற்காலங்களிலே இந்த கிருபை காலம் முடிந்த பின்பாக பிற்காலங்களிலே இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியை ஆளுகை செய்யக்கூடியவர்கள் மூலமாக சபைக்கு மிகவும் துன்ப துன்பங்கள் வர இருக்கிறது என்பதையும் கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இந்த ஸ்திரீயானவள் கர்ப்ப வேதனைப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். அந்த பிள்ளையானது இந்த பாம்பு அந்த சர்ப்பத்திற்கு முன்பாக இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறது. அவள் பிள்ளை பெற்ற உடனே என்ன செய்கிறது என்றால், அந்த பிள்ளை சிங்காசனத்திற்கு, பரலோகத்தின் தேவனிடத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக இந்த பிள்ளையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளையின் கையிலே ஒரு கோல் இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யக்கூடியதான அந்த பிள்ளையை அவள் பெற்றெடுத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது எதை குறிக்கிறது என்றால், ஆயிரம் வருட அரசாட்சியிலே கிறிஸ்தவ ஜனங்கள் பூமியை ஆளுகை செய்ய போகிறார்கள் என்பதை நிரூபிக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை. அது இருப்பு கோலால், அதாவது கடுமையான ஒரு ஆட்சி, அதாவது கிறிஸ்தவத்தை மாத்திரமே பின்பற்ற வேண்டும், யூதர்களை மாத்திரமே கனப்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அங்கே தேவனை மட்டுமே, கிறிஸ்து இயேசுவை மட்டுமே அங்கே அவர்கள் ஆராதிக்க வேண்டும் என்கிறதான கடுமையான பிரமாணங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த நாட்களிலே இங்கே பூமியில் இருக்கிறதான எந்த சூழ்நிலைகளும் இருக்காது, எல்லாம் மாற்றப்படும். அதற்காகவே இன்றைக்கு ஜனங்களை கர்த்தர் தமக்கென்று என்ன செய்கிறார், ஆயத்தப்படுத்தி வருகிறார். நாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், அவர் நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ஆசாரியராகவும் ராஜாக்களாகவும் என்ன செய்கிறார்? கொண்டு நிறுத்துகிறார். அதாவது இந்த பூமியிலே வரக்கூடியதான அந்த பூமியிலே அரசாட்சி செய்யக்கூடியவர்களாக நம்முடைய பாவங்களை என்ன செய்கிறார்? கழுகி கொண்டு வந்து நிறுத்துகிறார். நம்ம மேலே ஒரு தரிசனத்தை வைக்கிறார். நாம் ஆசா ஆசாரியராக ராஜாக்களாக மாற வேண்டும் என்கிற ஒரு விஷனை கொண்டு வைக்கிறார். நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்ட பின்பாக அதற்கு நாம் தயாராக வேண்டும். அவர்களே பூமியிலே அரசாட்சி செய்வார்கள் என்று வெளிப்படுத்தல் ஐந்து பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த சூழ்நிலையை சற்று கவனித்து பாருங்கள். நாம் ஆள பிறந்தவர்கள், ஆளுகை செய்யக்கூடியவர்கள், சபை பெற்றெடுக்கிற ஆண் குழந்தை என்று சொல்லக்கூடியது இந்த அந்த கிறிஸ்துவின் ஆட்சிக்கு பின்பாக பூமியை ஆள பிறந்தது. இயேசுவோடு கூட சேர்ந்து நிச்சயமாக இந்த சபையும் சபையில் பெற்றெடுக்கிற ஆன்மாக்கள் நிச்சயமாக பூமியை ஆளுவார்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அருமையானவர்களே, அப்போ இன்றைக்கு ஆவிக்குரியவர்களை கண்டறிய வேண்டும். நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் இருக்கிறீர்களா என்பதையும் கூட நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். காரணம், ஆவிக்குரியவர்கள் அல்லாதவர்களை, அதாவது பரலோக ராஜ்யத்திற்கு ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லும் பொழுது வலை வீசப்பட்டு மீன்கள் இழுத்து கொண்டு வரப்படுகின்றன. அதிலே நல்ல மீன்கள் மாத்திரமே கூடையிலே சேர்க்கப்படுகின்றன. மற்ற மீன்கள் எல்லாம் கூட தூக்கி எறியப்படுகின்றன என்று பதிமூணுலே நீங்கள் பார்க்கலாம். அருமையானவர்களே, அப்போ அந்த தூக்கி எறியப்படக்கூடிய மீன்களாய் நாம் இராதபடி நல்ல மீன்களாய் கூடையிலே போகக்கூடியவர்களாய் பரலோகத்திற்கு போகக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு விஷனா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தரிசனத்தை உங்க முன்பாக வைக்கிறேன். இது நான் கண்ட தரிசனம் அல்ல, அந்த யோவானுக்கு தேவன் வெளிப்படுத்தினதான தரிசனமாக இருக்கிறது. இன்னைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம் இன்னைக்கு பூமியிலே தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்மேலே ஒரு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். நாம் சபையின் பிள்ளைகளாக, சபையில் அடங்கி இருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டியது மிக அவசியம். சபைக்கு எதிராக எப்பொழுதுமே எதிராளி நின்று கொண்டுதான் இருக்கிறார். நாம் பெற்றெடுக்கிறதான ஜெய ஜீவியத்தை ஆவிக்குரிய மனிதனை விழுங்கும்படியாகவே இந்த சத்துரு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான். நமக்கு போராட்டம் இருக்கிறது என்பதை ஆராய வேண்டும். ஆனாலும் அத்தனை போராட்டங்களையும் ஜெயித்து அந்த மனிதன் சிங்காசனத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறான் என்றால் அவன் ஜெயம் பெற்றவனாக இருக்கிறான். அதனால இந்த நாட்களிலும் கூட நாம் ஜெயம் பெற வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். நான் ஆவிக்குரிய சபையாய் இருக்க வேண்டும், நல்ல மனம் மீன்களாய் இருக்க வேண்டும், கனி கொடுக்கிற மரங்களாய் இருக்க வேண்டும் என்கிறதான முடிவுக்கு வாருங்கள். அடுத்த வாரம் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.